வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நான்வெஜ் கிரேவி தாங்க செஞ்சுருக்கோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இன்றைக்கி குடல் வறுவல் செஞ்சுருக்கோங்க. நான் சொல்கிற இந்த ஈஸியான மெத்தடை பயன்படுத்தி ஒரு தடவை செஞ்சு மட்டும் வீட்டில் கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே உங்களை ரொம்ப பிடிச்சி போயிருங்க. இந்த குடல் கறியோட டேஸ்ட்டுக்கு எல்லாரும் அடிமையாயிருவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த குடல் கறியை குக்கரில் தாங்க நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்திக்கங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்திக்கங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்தி வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாயை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்தி கிளறி விட்டுருங்க. கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு தக்காளியும் சேர்த்தி வதக்க விட்டுருங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சியும் பூண்டையும் இடிக்கல்லில் இடித்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இஞ்சியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுருங்க. குடலை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததையும் பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா சுடுதண்ணியில் நல்லா வேக வச்சு சுடுதண்ணியை வடிச்சிட்டு நாலு டைம் நல்லா கழுவி உள்ளே சேர்த்திக்கலாங்க. குடல் நீங்கள் எப்போ செஞ்சாலும் சுடுதண்ணியில் நல்லா வேக வச்சு சுத்தம் பண்ணி செய்கிறதுனால ரொம்ப நல்லதுங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குடல் பிடிக்காதவங்க எல்லாருமே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
அவ்வளோதான்.
மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகாத்தூள், மல்லித்தூளை போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
அடிச்சுன்னு
நல்லா கிளறி விட்டுறலாங்க. அப்போ தான் மசாலா எல்லா இடத்துலையும் போய் ஒட்டும்.
வந்து
இது கூட கறி மசாலா தூள் சேர்த்திக்கலாங்க. கூடவே மட்டன் மசாலா தூளையும் சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. குடலை போட்டோடனே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. பாருங்கள், நம்ம குடலை தண்ணி ஊற்றவே இல்லை, அதுவே தண்ணி விட்டுருச்சு. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி குக்கர் மூடியை போட்டு ஒரு பத்து விசில் விட்டுக்கலாங்க. இப்போ குக்கர் மூடியை கழட்டியாச்சுங்க. குக்கரில் பத்து விசில் விட்டு இறக்குறதுனால எவ்வளோ கிரேவி வந்திருக்குன்னு பாருங்கள். குடலும் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. குக்கரில் செய்கிறதுனால குடல் வந்து நல்லாவே வெந்திருக்குங்க.
இந்த குடல் கறி கூட ஃபைனலாக கொத்தமல்லி தலையை சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, குடல் கிரேவி ரெடி. ரெஸ்டாரண்ட்டில் என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட் இந்த குடல் வறுவலில் கிடைக்குங்க. இந்த குடல் கிரேவி வந்து சூடான சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்குறக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.